ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு கேட்க போகிற குட்டி கதை எலிப்பொறி என்னை ஒன்றும் செய்யாது. வாங்க ஸ்ட்ரெயிட்டாக கதைக்குள்ளே போகலாம். ஒரு பண்ணையார் வீட்டில் ஒரு எலி வசித்து வந்ததாம். ஒரு நாள் தனது இரவு நேர இரையை தேட புறப்பட்டு கொண்டிருந்தது. எலி வலையை விட்டு தலையை உயர்த்தி பார்த்ததாம். வீட்டின் எஜமானனும் எஜமானியும் ஒரு பார்சலை பிரித்து கொண்டிருந்தார்கள். ஏதோ நாம் சாப்பிடக்கூடிய ஒரு பொருள் தான் உள்ளே இருக்கும் என்று ஆவலோடு பார்த்தது எலி. அவர்கள் வெளியே எடுத்தது ஒரு எலி பொறி. அதை பார்த்ததும் அந்த எலிக்கு மூச்சே நின்றுவிடும் போல இருந்தது. வீட்டில் ஒரு எலிப்பொறி உள்ளது, எலிப்பொறி உள்ளது என்று அலறியது. உடனே ஒரே ஓட்டமாக ஓடி வீட்டிலிருந்த கோழியிடம் போய் சொன்னது. ஹலோ மிஸ்டர் கோழி, பண்ணையார் ஒரு எலிப்பொறி வாங்கி வந்துள்ளார், எனக்கு பயமா இருக்கிறது அப்படின்னு சொல்லுதாம். இதை கேட்ட கோழி சிரித்துக்கொண்டே சொன்னதாம், உன்னை பொறுத்தவரை இது கவலைப்பட வேண்டிய விஷயம்தான், ஆனா எனக்கு அந்த எலிப்பொறியால எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லுச்சான். உடனே அது பக்கத்துல இருந்த வான்கோழி கிட்ட போய் சொல்லுச்சான், பண்ணையார் வந்து புதுசா ஒரு எலிப்பொறி வாங்கிட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லுச்சான். அதுக்கு நீ பயப்படு, நான் எதுக்கு பயப்படணும் அப்படின்னு சொல்லுச்சான் அந்த வான்கோழி. மனம் நொந்த எலி அடுத்ததாக பக்கத்தில் இருந்த ஆட்டிடம் போய் அதே விஷயத்தை சொல்லியது. ஆடும் அதே பதிலை சொல்லியது. அத்தோடு நின்றிருந்தாலும் பரவாயில்லை, எலிப்பொறியை பார்த்து என்னையும் பயப்படாத சொல்கிறாயா என்று நக்கலும் அடித்ததாம். நீதான் பயப்படணும், என்ன பயப்பட வேணான்னு சொல்றியா எலிப்பொறி வாங்கினதுனால அப்படின்னு கொஞ்சம் நக்கலா பேசிச்சான் அந்த ஆடு. எலிப்பொறி எங்களை ஒன்றும் செய்து விடாது, அது உன் பாடு, பத்திரமாக இரு என்று அவை அறிவுரை வழங்கின. மனமுடைந்த எலி தன் வலைக்கு வருத்தத்துடன் திரும்பியது. அன்று இரவு எலிப்பொறியில் ஒரு பொரித்த மீன் துண்டை வைத்துவிட்டு பண்ணையாரும் அவர் மனைவியும் தூங்க போயிட்டாங்க. ஒரு அரை மணி நேரத்துல டமால்னு ஒரு சத்தம் கேட்டுச்சான். எலிதான் மாட்டிக்கிச்சு அப்படின்னு நினைச்சு பண்ணையார் மனைவி ரொம்பவே சந்தோஷமா அந்த இருளில் வந்து ஓடி வந்து எலிப்பொறியை கையில எடுக்கிறாங்க. ஆனா எலிக்கு பதிலாக அங்கு ஒரு நச்சு பாம்பின் வால் அந்த பொறியில் சிக்கி இருந்தது. வீட்டு தலைவி அருகில் வந்ததும் பாம்பு எஜமானி அம்மாளை கொத்தியது. எஜமானி அம்மாளை உடனே ஆஸ்பத்திரிக்கு எடுத்துக்கொண்டு ஓடினார்கள். விஷத்தை முறிக்க ஊசி போட்ட பின்னும் பண்ணையார் மனைவிக்கு விஷம் இறங்கவே இல்லை. அருகிலிருந்த ஒரு மூதாட்டி பாம்பு கடிக்கு பின்னால் வரும் காய்ச்சலுக்கு சிக்கன் சூப் வைத்து கொடுத்தால் நல்லது என்று யோசனை சொன்னார்களாம். கோழிக்கு வந்தது வினை. கோழி அடித்து சூப் வைக்கப்பட்டது. கோழி உயிரை விட்டது. அப்போதும் பண்ணையார் மனைவியின் காய்ச்சல் தணியவில்லை. உறவினர்கள் எல்லாம் வராங்க, விசாரிக்கிறாங்க. அவர்களை எல்லாரும் சொல்றாங்க, நீ வந்து வான்கோழியை சமைச்சு சாப்பிடு, வான்கோழி சாப்பிட்டீன்னா ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்றாங்களாம். அவ்வளோதாங்க, வான்கோழியை சமைக்கிறதுக்காக வான்கோழியையும் அடிச்சிட்டாங்க. வான்கோழியும் அவுட், உயிரை விட்டது. சில நாட்களில் பண்ணையார் அம்மாவின் உடல் நலம் தேறியது. பண்ணையார் தன் மனைவி பிழைத்ததை கொண்டாட ஊருக்கே விருந்து வைத்தார். இந்த முறை ஆட்டின் முறை விருந்தாக ஆடும் உயிரை விட்டது. நடந்த அத்தனை நிகழ்வுகளையும் எலி வருத்தத்தோடு கவனித்துக் கொண்டிருந்தது. வீட்டில் எலிப்பொறி உள்ளது என்று நான் சொன்னபோது எல்லோரும் அலட்சியம் செய்தனரே என்று மனம் வருந்தியது. பண்ணையார் மனைவியின் பாம்பு கடிக்கு காரணமான எலிப்பொறியை தூக்கி பரணினில் போட்டுவிட்டனர். எலி தப்பித்து விட்டது. அப்பாடா! உண்மைதாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்கள் அருகில் இருப்பவர்கள் தனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்றாங்கன்னா தயவு செய்து கொஞ்சமாச்சும் கேளுங்க, காது கொடுத்து. ஏன்னா யாருக்கு என்ன பிரச்சனை எப்போது வரும்னு யாருக்குமே தெரியாது. அடுத்தது எந்த பிரச்சனை நமக்கு வரும் அப்படின்றதும் நமக்கும் தெரியாது. நம்மை சுற்றியுள்ள மற்றவர்களுக்கு பிரச்சனைகள் வரும்போது எலிப்பொறி என்னை ஒன்றும் செய்துவிடாது என்று நாம் ஒதுங்கினால் நம் அக்கறையின்மைக்கு ஏதோ ஒரு வழியில் பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அடுத்த முறை நம்முடையதாகவும் இருக்கலாம். ஏனெனில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு பிரச்சனை, ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு தேவை. உணவு, உடை, தண்ணீர் கூட கிடைக்காத மக்கள் எத்தனையோ பேர் இருக்காங்க. இது அவர்கள் பிரச்சனை என்று பாராமல் உங்களால் முடிந்ததை உதவுங்கள். அவர்கள் சொல்லும் சின்ன வாழ்த்து கூட நம் பிள்ளைகளுக்கு போய் சேரும். நம் குடும்பம் நல்லா இருக்கும். இதை நாம் அனைவரும் உணர்ந்து நம்மால் முடிந்ததை பிறருக்கு கண்டிப்பாக உதவ வேண்டும். எல்லோர்கிட்டையும் அன்பா இருக்க வேண்டும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.